நான் என்ன கேள்விப்பட்டேன் ரெண்டு தினங்களுக்கு முன்னால் இந்த ஊர்ல ஒரு சம்பவம். ஜனநாயகம், ஜனநாயகத்துல யாருனாலும் வாக்கு கேட்கலாம்.
முன்னாடி இருக்கிறவங்களாம் நவுரு, தலை தான் வரும்.
இது ஜனநாயக நாட்டுல எந்த கட்சினாலும் கேட்கலாம். ஒரு கட்சி ரெண்டு கட்சியா இருக்குது தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சி இருக்குது.
பின்னாடி வந்து
அந்த கட்சி தேர்தலில் நிற்கிற பொழுது ஓட்டு கேட்கிறாரு. அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லையே.
சைடில்.
யார் ஓட்டு கேட்க கூடாது, யாருக்காவது சொல்ல உரிமை இருக்கிறதா? யாருனாலும் ஓட்டு கேட்கலாம். போடுறது போடாது நம்முடைய விருப்பம். யாருக்கு ஓட்டு போடுவது என்று முடிவு செய்ய வேண்டியது நம்முடைய விருப்பம். ஆனால் என்ன கேள்வி எனக்கு, நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் பாலமாக இருந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற இவர் அறிவித்தவர் முருகன் என்னிடத்தில் தொலைபேசியில தொடர்பு கொள்கிறார். என்னன்னு சொன்னாக்கா அந்த ஒரு ஒரு பிரச்சனை என்ன என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். ஓட்டு கேட்டு மக்கள் வந்தாங்களா, கார்ல வச்சு கண்ணாடி அடிச்சுட்டாங்களா? இது என்ன நாகரிகமா? இது போன்ற கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமா? நான் கேட்கிறேன். என் கட்சிக்காரர்கள் தவறு செய்தாலும் கூட நான் கண்டிக்க கூடியவன். ஏன்னா கடமை கண்ணிய கட்டுப்பாடோடு இருப்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். என் தலைவர் அனுமதிக்க மாட்டார் எந்த காரணத்தை கொண்டும். அராஜகத்தை அனுமதிக்காத இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். எந்த காலத்தையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஏன்னா எங்களுடைய பேருந்து அண்ணா, என்னை வளர்த்த தலைவர் கலைஞர், என்னை வளர்த்துக் கொண்டிருக்கிற தலைவர் அண்ணன் தளபதி, எங்களுடைய நோக்கமெல்லாம் கடமை கண்ணிய கட்டுப்பாடு. அதை மீறிகள் யாரா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதுதான் எங்களுடைய இயக்கத்தினுடைய தாரக மந்திரம். இங்கே எனக்கு செய்தி சொல்லுகிறார்கள். இங்கே அது என்ன ஜனநாயகமா இது? நான் கேட்கிறேன், என்ன திராவிட முன்னேற்ற கழகத்தை விட வன்னியர்களுக்கு சேர்ந்த ஒரு இயக்கம் உண்டா? நான் எந்த மேடைக்கு சவாலிட்டு பேச நான் தயாராக இருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கு தோன்றியதோ அந்த தோன்றிய பிறகு முதல் முதலாக அண்ணாவுடைய அமைச்சரவையில இந்த மண்ணை சேர்ந்த என் அண்ணன் கோவிந்தசாமி தான் முதல் முதலாக அமைச்சரானார்கள். தென்னார்காடு மாவட்டம். அன்றைக்கு எனக்கு இன்னொரு பெருமை கூட உண்டு. நான் சிறிய வயதில் சிறு சிறு நாடகங்களை போட்டுக் கொண்டிருந்த பொழுது பண்ருடிக்கும் பக்கத்தில் இருக்கிற சாத்திப்பட்டு என்கிற ஊர்ல அண்ணன் கோவிந்தசாமி தலைமையில நான் நாடகம் போட்ட எனக்கு அண்ணன் கோவிந்தசாமி நேரடியாக எனக்கு தெரியும். இப்போது நான் சொல்கிறேன். ஆனா அதுக்கு பின்னால் அண்ணன் கலைஞர் ஆட்சி வந்தார், முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் ஆட்சியில் இருக்கிற பொழுதும் அண்ணன் கோவிந்தசாமி அமைச்சராக இருந்தார்கள். அதற்கு பின்னால் என்ன, பண்ருட்டி ராமச்சந்திரன் வன்னியனத்தை சேர்ந்தவர் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சராக இருந்தார்கள். அதுக்கு பின்னால் தொடர்ந்து என்ன, சேலத்து சிங்கம் என்று சொல்லப்பட்ட அருமையண்ணன் வீரபாண்டி ஆறுமுகம் வன்னியனத்தை சேர்ந்தவர் அமைச்சராக இருந்தார்கள். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த இயக்கத்தினுடைய தலைவருக்கு அடுத்தபடியாக என் தலைவர் தளபதி என்று சொன்னால் அதுக்கு அடுத்தபடியாக இருப்பவர் காட்பாடியை சேர்ந்த கட்டபொம்மன் என்று எங்களால் அழைக்கப்படுகின்ற அருமையண்ணன் துரைமுருகன் வன்னியனத்தை சேர்ந்தவர். இன்றைக்கு உச்சமந்திரி அவர்தான். என் அமைச்சரவையில யாரா மூத்த அமைச்சர்னா அந்த துரைமுருகன், கட்சியுடைய பொதுச் செயலாளர், வன்னியனத்தை சேர்ந்தவர். ஆக இருபத்தி ஒரு எம்பி அனுப்பினர் திமுக சார்பாக. அதுல ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர் வன்னியன் என்று சொன்னால் நான் பர்சன்டேஜ் பார்த்தேன். எத்தனை பர்சன்ட்னாக்கா நூறு சதவீதத்துல இருபத்தி நாலு சதவீதம் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் வன்னி என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் வன்னியை வஞ்சிக்கிற கட்சி அந்த கட்சி நான் கேட்கிறேன். இதை விட ஒரு பெருமையான கட்சி உண்டா? இத்தனை பேர் காலாகாலமா ஐம்பத்தி ரெண்டுல இருந்து போராடி கூட கலைஞர் ஆட்சிக்கு வந்துதான் வன்னியர் மக்களுக்கு இருபது சதவீத மிக மிக பிற்படுத்தப்பட்டோர் என்கிற கொடுத்தது கலைஞர் தானே. அது நான் அப்படியே மறந்துட முடியுமா? அந்த போராட்டத்திற்காக அந்த போராட்டத்திற்காக இதே நம்முடைய போராடிய இந்த பகுதியில் இருந்தவர்களுக்கு இருபத்தி ஒரு பேர் துப்பாக்கியால் சுட்டப்பட்டு வீழ்த்தப்பட்டார்கள். ஆனால் அதுக்கு பின்னால் என்ன நடந்தது? அதை தொடர்ந்து கலைஞர் ஆட்சிக்கு வந்தார். அவருடைய தியாகத்தை நான் மதிக்கிறேன். அந்த குடும்பத்திற்கு மாதா மாதம் மூவாயிரம் ரூபாய் பணம் உதவித்தொகை அனுப்புகிறேன். அந்த குடும்பத்திற்கு பிக்சட் டெபாசிட்ல மூன்று லட்சம் பணம் போடுகிறேன் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, அருமை நண்பர்களே, இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்தவுடனேயே தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், இந்த குடும்பத்திற்கு மூன்று லட்சம் பணம் பிக்சர் போட்டால் போராது, மூவாயிரம் பணம் கொடுத்தா போதாது, அவங்க தியாகத்தை நாம் மதிக்க வேண்டும். உரிமைக்காக குரல் கொடுத்து இருபத்தி ஏழு இளம் சிங்கங்கள் இறந்திருக்கிறார்கள் துப்பாக்கி சூட்டில. அவர்களுக்கு காலாகாலமாக அவர்களுக்கு ஒரு நினைவு மன்றத்தை மணிமன்றம் கட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு நான் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற என்னுடைய தலைமையிலே இன்றைக்கு அஞ்சு கோடி ரூபாயிலே மணிமண்டபம் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. இந்த தேர்தல் முடிந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த இருபத்தி ஏழு போராளிகளுடைய மணிமண்டபத்தை திறக்க இருக்கிறார்கள். இதுதானே வரலாறு. ஆக உங்களுடைய உரிமையை மதிக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், உரிய பங்கு சரியாக கொடுக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், நாடாளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்கி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர் நான் கேட்கிறேன். இப்ப ஜோதியன் வந்திருக்கிறார் செய்தியாளர் வந்து, இவர் என்ன அவரை கேளுங்க, நான் நேர்க்குள்ளே பிறந்து சத்திரத்தை சொல்றேன், வன்னியர்னு அவரே சொல்லுவாரு, இல்லை என்று மறுத்துவாரா? நான் கேட்கிறேன். ஆக பல சட்டமன்ற உறுப்பினர்களை, பல நாடாளுமன்ற உறுப்பினர்களை, ஆக ஒண்ணும் இல்லை. இப்ப திருவண்ணாமலை மாவட்டம் அமைச்சராக தான் இருக்கிறேன், எல்லா எம்எல்ஏவும் இருக்கிறாங்க. ஆனா அங்க பார்வதி சீனிவாசன் என்கிற ஒரு வன்னியர்குலத்தை சேர்ந்த அருமை சகோதரி அவர்தானே மாவட்ட ஊராட்சி தலைவரை ஆக்கி வச்சிருக்கிறோம். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் அதை பொறுத்தளவிற்கு எந்த இதாக இருந்தாலும் ஒண்ணு வேணாம்.